வணக்க மக்களை, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் இஞ்சியில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். இஞ்சி நம் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரினுடைய சமையல் அறையிலுமே ஒரு முக்கிய உணவுப் பொருளாக இருக்குது. அது மருத்துவ நன்மைகளையும் கொடுக்கும். இஞ்சி நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்வதன் மூலமாக இருமல் நமக்கு குணமடையும். சளி பிரச்சனை, உடல் வலி, குமட்டல், வாந்தி, தொண்டை வலி, கீழ்வாதம் போன்றவற்றுக்கெல்லாம் இஞ்சி நமக்கு நிவாரணம் அளிக்கும். ஸோ இந்த நோய்களுக்கு மட்டுமே நிவாரணம் அளிக்கக்கூடியது இஞ்சி கிடையாதுங்க மக்களே. இதை விடவும் இன்னும் பல நோய்களை வந்து நமக்கு இஞ்சி சால்வ் பண்ணுது. அந்த நோய்கள்லாம் என்னென்ன, இஞ்சி இந்த அளவுக்கு மருத்துவ நன்மைகளை கொண்டு இருக்கிறதுக்கு என்னென்ன ஊட்டச்சத்துக்கெல்லாம் காரணம் அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். செரிமான சக்தியை அதிகரிக்கும் இஞ்சி. செரிமான தன்மையை வந்து பார்த்தோம்னா பொறுத்த வரைக்கும் இஞ்சி ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. ஆரோக்கியத்தை பாதிக்கக்கூடிய பிரச்சனைகளான வயிற்றில் அசௌகரியம், அதாவது நெஞ்சு கரிப்பு இஞ்சியினால சரி செய்யப்படுது. நம் செரிமான மண்டலம் மெதுவாக செயல்படும் போது இந்த நெஞ்சு கரிப்பு ஏற்படும். அதுக்கு ஒரே தீர்வாக இஞ்சி கருதப்படுது. வாயு நம்முடைய வயிற்றில் நிரம்பி இருக்கக்கூடிய சமயத்தில் நமக்கு பசி இல்லாமல் குமட்டுவது போன்ற உணர்வு வரும். ஸோ அந்த நேரத்தில் இஞ்சி சாப்பிட்டும் போது பசி உணர்வு நமக்கு வந்து பார்த்தோம்னா வர ஆரம்பிச்சிடும். பசியின்மையெல்லாம் நீங்கிடும். எனவே இஞ்சி சாப்பிடும்போது செரிமான மண்டலம் துரிதமாக செயல்படும். ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக தன்னுடைய வேலையை வந்து செய்ய ஆரம்பிக்கும். இதன் விளைவாக நெஞ்சு எரிச்சல், அஜீரண பிரச்சனைகள்லாம் நமக்கு இல்லாமல் போயிடும். அப்போது செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்கிறதுக்கு நமக்கு ஏற்படக்கூடிய சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வயிற்று பொறுமல், வாயு பிரச்சனை, இந்த மாதிரி அஜீரணம் பிரச்சனை எதுவுமே இல்லாமல் நலமோடு வாழ்வதற்கு இஞ்சி எடுத்துக்கொள்ளலாம். உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துகிறது இஞ்சி. உங்களுக்கு இஞ்சியினுடைய தனித்துவமான கார சுவை, மூக்கை துளைக்கக்கூடிய வாசனை, சுண்டி இழுக்கக்கூடிய ருசியை பற்றி தெரியும். இதுக்கு காரணம் இஞ்சியில் இருக்கக்கூடிய ஜிஞ்சரால் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேதியியல் கலவை தான். இந்த கலவை நம் நாக்கில் இருக்கக்கூடிய கார சுவை ஏற்பிகளை செயல்பட தூண்டிவிடும். உடனடியாக உடலுக்கு ஒரு சத்து வேண்டும் அப்படின்னா ஸோ இந்த மாதிரி இஞ்சி சேலட் செஞ்சு சாப்பிடலாம், அல்லது இஞ்சி டீ குடிக்கலாம். அது எனர்ஜியை நமக்கு கொடுக்கும். இஞ்சியிடம் இருக்கக்கூடிய ஆன்டி பாக்டீரியல் மற்றும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி தன்மையானது, அதாவது பலவிதமான நோய்களை எதிர்த்து போராடக்கூடிய தன்மை, நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய சில வியாதிகளை வந்து நமக்கு குணப்படுத்தும். புதுசாக எந்த நோய்களையுமே அட்டாக் பண்ண விடாது. நம் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை இஞ்சி வந்து அதிகரிக்குது. ஸோ இஞ்சி அனைவருக்குமே நமக்கு பொதுவாக உடலுக்கு எதிர்ப்பு சக்தியை வந்து கொடுக்கும். இஞ்சி டீ எல்லாம் எடுத்துக்கொள்ளும் போது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்திக்கலாம். இஞ்சி நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போதுமே இம்யூன் பவர் நமக்கு இன்க்ரீஸ் ஆகும். ஸோ நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி நமக்கு இருக்கக்கூடிய நோய்களை குணப்படுத்தி சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகளை வராமல் தடுப்பதற்கும் இஞ்சி நமக்கு உறுதுணையாக இருக்கும். அதுக்கு நம்ம இஞ்சி நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளலாம்.
இயற்கையான ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி தன்மை கொண்டது இஞ்சி. பைட்டோ நியூட்ரியன்ஸ் எனப்படக்கூடிய ஒரு வேதியியல் பொருள் இஞ்சியில் இருக்குது. இந்த பொருள் ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படின்றதால நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய செல்கள் பாதிப்படையாமல் இஞ்சி பாதுகாக்கும். செல் சிக்னலிங் செயல்பாட்டை வந்து இஞ்சி குறைக்கிறதன் மூலமாகவும் வீக்கத்தை நம்ம நிறுத்தலாம். நாம் கடுமையான உடற்பயிற்சி மேற்கொண்டதுக்கு அப்புறம் ஏற்படக்கூடிய உடல் வலியை இஞ்சி நமக்கு வந்து நீக்கும். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸை பெற்று அலர்ஜிக்கு எதிரான பண்புகளை பெற்று பலவிதமான நோய்களை எதிர்த்து போராடக்கூடிய தன்மை பெறுவதற்கு இஞ்சி நம்முடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளலாம். ரத்த கொதிப்பை குறைக்கிறது இஞ்சி. ஸோ நமக்கு இருக்கக்கூடிய அந்த பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர் ப்ராப்ளம், ரத்த கொதிப்பு எல்லாத்தையுமே இஞ்சி நமக்கு குறைச்சிரும். இஞ்சி நம் ரத்த நாளங்களை விரிவடைய செய்யக்கூடிய ஆற்றல் பெற்றது. இதனால் ரத்த கொதிப்பு குறைக்குது. இதை வந்து நம்ம மாத்திரைகளோட சேர்த்து உட்கொள்ளணும். ஸோ அதாவது நம்ம பிபி ப்ராப்ளம் இருக்கும்போது அந்த மாத்திரைகளோட சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா இதன் விளைவாக உடலில் ரத்த ஓட்டம் சீரான அளவில் இருக்கும். ரத்த நாளங்கள் மிக சிறப்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்தத்தை அனுப்பும். எனவே ரத்த கொதிப்பு, ரத்த அழுத்தம் பிரச்சனை எல்லாம் குறையும். ஸோ பொட்டாசியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஊட்டச்சத்து இஞ்சியில் இருக்கிறதால இது நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய ரத்த கொதிப்பை குறைக்குது அப்படின்றத பல ஆய்வுகளை தெரிவிக்கிறாங்க. எளிமையாக குமட்டல் பிரச்சனையை தீர்த்து கொள்வதற்கு இஞ்சியை எடுத்துக்கொள்ளலாம். வயிற்றில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையுமே எளிமையாக சரி செய்யக்கூடிய ஆற்றல் இஞ்சிக்கு மட்டுமே இருக்கு. கீமோதெரப்பி எடுத்துக்கொண்டவர்கள் மற்றும் காலை நேரத்தில் குமட்டல் பிரச்சனை கொண்டவர்களுக்கெல்லாம் இஞ்சி தான் சரியான தீர்வு அப்படின்னு பலரும் வந்து பயன்படுத்தி பலன் பெற்றவங்க குறிப்பிட்றாங்க. வயிற்றில் இருக்கக்கூடிய செரட்டோனின் ஏற்பிகளை வயிற்றில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அடைப்பை உருவாக்கும். இஞ்சி தான் இந்த அடைப்பை சரி செய்யும் அப்படின்றத ஆய்வு கூடங்கள் நடத்திருக்கக்கூடிய ஆய்வுகளை தெரிவிக்கிறாங்க. கூடுதல் பலனாக இஞ்சி நம்முடைய உணவு செரிமான தன்மையை வந்து விரிவுபடுத்துது. இதன் காரணமாக வயிற்றில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்குது. ஸோ குறிப்பாக எளிமையாக நமக்கு இருக்கக்கூடிய அந்த, அதாவது நமக்கு இருக்கக்கூடிய குமட்டல் பிரச்சனை எல்லாத்தையுமே எளிமையாக இஞ்சி வந்து சால்வ் பண்ணிடும். ஸோ இஞ்சி வந்து நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போதோ, இஞ்சி கஷாயம் போல் அந்த இஞ்சி டீ எல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி குமட்டல் பிரச்சனை இருக்காது. பல விதமான நோய்களை எதிர்த்து போராடக்கூடிய தன்மை கிடைக்கும். பிபி ப்ராப்ளம், சுகர் ப்ராப்ளம், புற்றுநோய் ப்ராப்ளம், மூட்டு வலி, முடக்குவாதம் பிரச்சனை எல்லாத்தையுமே எதிர்த்து போராடக்கூடிய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸை பெற்று நம்ம நலமோடு வாழலாம். தொடர்ந்து இஞ்சி எடுத்துக்கொண்டு அதில் இருக்கக்கூடிய மருத்துவமைகளை பெற்று ஆரோக்கியமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.